sonali koli valarpu மூலியமா இவ்வளோ லாபம் ஈட்ட முடியுமா அப்படின்னு தான் நாங்கள் வந்து செக் பண்ணிகிட்ருக்கோம். போன வீடியோவில் sonali கோழி வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து sonali கோழியில் எவ்வளோ வருமானம் வந்து ஈட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் sonali கோழி எப்படி வளர்க்குறது, அதுக்கான கூண்டமைப்பு எப்படி பண்ணுறது, அந்த கூண்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருந்தோம், அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் எவ்வளோக்கு வாங்கியிருந்தோம், அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி பராமரித்தோம், அதுக்கான ஃபீடு செலவு எவ்வளோ ஆச்சு, ஒட்டுமொத்த sonali கோழி வளர்க்கறதுக்கான எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் sonali கோழி மூலிமா எவ்வளோ வந்து லாபம் வந்து நம்ம இது வரைக்கும் வந்து ஈட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம sonali சிக்ஸ் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் எடுத்தோம். ஸோ ஏப்ரல் டு நவம்பர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் ஆயிருந்துச்சு. ஸோ sonali கோழியில் நமக்கு வருமானங்கிறது பார்த்திங்கன்னா முதல்ல வந்து கோழி மூலியமாக தான் வரும், முட்டையிலேருந்து நமக்கு வரும். ஸோ நம்மளோட ஃபார்மில் பார்த்திங்கன்னா வந்து முட்டை வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து தான் வந்து கோழி முட்டை வைக்க ஆரம்பிச்சிது. ஸோ அக்டோபர் டு நவம்பர் இந்த 2 மாதத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 260 முட்டை வந்து வந்துருந்துச்சு. ஏன்னா வந்து நம்மக்கிட்ட ஒரு 30 கோழி மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ ஒரு முட்டை வந்து 15 ரூபாய்க்கு விற்றோம். ஸோ மொத்தம் வந்து 260 முட்டை வந்து 3900 ரூபாய்க்கு வந்து நம்ம விற்றுருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து சேவல்களும் நம்ம வந்து விற்றோம். ஸோ 34 சேவல்கள் வந்து மொத்தமாக வந்து 47 கிலோ வந்துருந்துச்சு. ஒரு சில சேவல்கள் 450 ரூபாய்க்கும் ஒரு சில சேவல்கள் 400 ரூபாய்க்கும் விற்றோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ 400 ரூபாய்ன்னு எடுத்துட்டா ஸோ 47 கிலோ வந்து வந்துருந்துச்சு. ஸோ 47 இன்ட்டு 400ன்னு போட்டோம்னா நமக்கு 18,800 ரூபா வந்து வருது. ஸோ நம்ம விற்பனையை வந்து இந்த அக்டோபர் மாதத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அக்டோபர் டு நவம்பர் 2 மாதத்துலேயே வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து முட்டை சேவல் சேர்த்தி 27,700 ரூபா வந்து நமக்கு வந்து லாபம் வந்து வந்திருக்கு. இனி அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வருமானம்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு வந்து முட்டையிலேருந்து மட்டும்தான் வந்து லாபம் வரும். இனி அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்மளுடைய பண்ணையிலிருந்து வரக்கூடிய முட்டையை வந்து நம்ம எப்படி வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறோம், எது மூலியமாக வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Meet you in the next video. Bye everyone.